ஐயா படிக்கவன் வீடு வாசல்ல ஏறி ஏறி இறங்க வேண்டியா கிடக்கு. எங்கண்டேல படி படியண்டா சனியனுகள். ஐயா விதானையார் gs ஐயா.
ஏ நெஞ்ச ஆள் இருக்கிற கண் தெரியலையே.
ஆ தெரியுது தெரியுதா? நான் ரெண்டா கூப்பிடா வரக்கூடாது இல்லை.
வேற வேற
ஆ சரி சரி ஐயா.
இருங்க இருங்க.
அலுவல வந்தது ஐயா, அலுவல வந்து ம் என்னண்டா என்னம்மா திட்டங்களே வந்தது ஐயா?
ஆ என்ன திட்டம்? வெத்திலையா போய் வாய கொப்பளிச்சுட்டு போடுவாங்க.
என்ன
தோட்டத்துக்கு போனாலும் வெத்தில, வத்தில போனாலும் வெத்தில, இல்லடா வெத்திலையாகிறாங்க.
சரி சரி ஐயா, சரி ஐயா, சரி ஐயா, சரி ஐயா, வா வா ம் வா டப்புன்னு ஓப்பன் விடுவாண்ணா
நாங்கள் எல்லாம் இங்கே இதுகளெல்லாம் பதிஞ்சு கொடுக்க வேணும். அதில் ஆள் வேற இல்லை. சமுத்திக்காரட்ட மிச்சம் அதுக்கு பதிவுகள் நாளை கோர்ஸ் இருக்காங்க, அதுக்கு இங்கே நான் போகணும். யார்ட்டு ஐசி நம்பர்ன்றது தெரியல. ஐசி இங்கே இருக்குல்ல, கொண்டாந்து வச்சுட்டு ஒரு மாதம் எடுக்க எடுக்க என்னது ஆ களைய விடுங்க வேணும்.
ஐயா டேங்க் ஒருக்கா கழுவணும் போலடா, டேங்க் ஒருக்கா கழுவணும் போலடா ஐயா. ஏண்டா இது கிருமி ஐயா.
என்ன அலுவல்?
ஆ என்னண்டா ஒரு பொடியன் இருக்கிறான் இல்லை, பொடியன் இருக்கிறான் இல்லைண்டு மூத்தவன் மூத்தவன் உயர்ந்தவன்.
ஓ ஓ ஒடிக்கணும் கொண்ட எத்தி ஆவடியன். ஆ
அப்ப பெரிய ஒரு சில்லடு பாக்குறாங்க, அவங்கள இங்க வச்சிருக்கலாம் கிடாக்கு.
ஆ
அப்ப அவன் தம்பி யாரோட காய்ச்சி வெளிநாட்டுக்கு அனுப்புவான்னு பாக்குறேன்.
ஆ
ஓ அப்ப அதுக்கு தான் ஏற்பாடுகள் பண்ணி கொண்டு இருக்கிறேன். அப்ப
அது அறுப்பு இல்லாத நீங்கள் என்னடா ஏற்கனவே எனக்கு வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாம் தோடு மேலே உடாக்குது.
ம் இல்ல இல்ல நான்
அது நான் உங்களை எத்தனையோ சொல்லி எனக்கு போலீஸும் எத்தனையோ நான் ரிப்போர்ட்டுகள் வந்து அண்டகஞ்ச நான் gs நீங்கள் கவனிக்காட்டி அப்புறம் நாங்கள் கோர்ட்டில் போட முடியும்.
ஓ
அது அதை ஒன்றும் செய்யல. அது நீங்கள் அன்னைக்கு என்ன உதன கடிதம்
இல்ல இங்க அது என்னன்னு சொன்னா இப்ப நான் இல்ல அவனுக்கு ஒரு கரக்டர் சர்டிபிகேட் ஒன்று போகணும் ஐயா. நான் எடுத்து எடுத்தாதான் அவனை அங்க எனக்கு அனுப்பி விடலாம். நீங்க ஒரு கடிதம் மட்டும் தந்தீங்கன்னா ஓ
என்ன சொல்லுங்க? இது நீங்கள் கொண்டு வந்த இது இதை அப்படிங்க இது கண்டையில என்னண்டா இவரே கரெக்டர் தரையில இவரே இவரே கொடுக்க இவர் என்னண்டா இங்க இங்க அப்புறம் நான் காட்டுறேன்.
என்னது இல்லையே அப்படி ஓ
எனக்கு இந்த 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 ரெஜிஸ்ட்ரேஷன் கொப்பியில
இல்லையா அவன் பொடியன் பரவாயில்லையா, அந்த அவனோட சேர்ந்துறீர பொடியெல்லாம் ஐயா. அப்படி உவன் நடுவுல நின்று சில விஷயங்களை பாக்குறதே ஒழிய, ஆனா அவன் பிரச்சனை இல்லை பொடியன்.
என்ன சொல்லுங்க ஆ இப்ப மூண்டா படிக்கன் வந்து இப்ப ரெண்டு குடிகாரோட சேர்ந்திருந்தா மூன்றாவது குடிகாரன்னு மூண்டா படிக்கன் தான்.
ஓ ஓ ஓ ஓ அது இல்ல இல்ல அவன் குடியான், அவன் குடியான்.
ரெண்டு கள்ளனோட சேர்ந்திருந்தா அதான் சொல்றேனே, ரெண்டு கள்ளனோட சேர்ந்திருந்தா மூன்றாவது கள்ளன் மூணு படிக்கன் தான்.
ஓ ம் ஓ அப்படி சொல்லாங்க ஐயா, கல்யாணம் இல்ல.
அப்ப என்னண்டா இப்ப இங்க பாருங்க, இப்ப நான் இப்ப இதுகள் வழக்கு இப்ப திங்கக்கிழமை கொண்டு போகணும், கோர்ட்டுக்கு கொண்டு போற வழக்கு நான் தான் போகணும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இங்க இந்த கிராமத்தை சேர்ந்தவர். இங்கே கைந்தனுக்கு ஒரு வழக்கு கிடாக்கு, மதுசீலனுக்கு ஒரு வழக்கு கிடாக்கு, இங்கே தனுவுக்கும் இவையெல்லாம் இவன் டீம் எல்லாரும் ஒரே டீம்.
ஓ ம் ஓ
அண்டைக்கு அண்டைக்கு சொல்றீர்கள் எனக்கு அண்டைக்கு டிஎஸ் மீட்டிங் கேட்க பேசுகிறார்.
எந்த ஓ ஓ
உங்கண்ட ஏரியாக்கெல்லாம் நெடுக அடிபாடு சண்டை பிரச்சனையாக கிடக்குது.
இல்ல எந்த
அண்டைக்கு அவன் ஒரு கடை வச்சிருக்கான் மாலாக்கா, மாலாக்கா அந்த கடைக்குள்ள உள்ளட்டு கிடந்த டொபி போத்தில்கள், முன்னூறு கிடந்த பட்டத்துக்கு கட்டி வச்ச நூலுகள், துசுக்கள் எல்லாம் அள்ளி கொண்டு போயிருக்கிறான்.
ஓ ஓ அதுகள் அதுபடி எல்லாரும் சின்ன பண்பலா நின்று செய்கிறதெல்லாம் பார்த்து என்ன ஐயா நீங்கள் பார்த்து ஏதாவது ஒரு கடிதம் கொண்டு தானே ஏன்னு சொன்னா அவனை அனுப்பி விட்டோம்னு சொன்னான் ஐயா.
ஏது பெம்பலண்டா அடுத்தவன் களவு எடுக்கிற பெம்பலை இல்ல இல்ல
ஒரு பெரிய ஒரு இங்க பிரச்சனை ஒன்றும் பெறாத ஐயா.
ஐயா இல்ல, நீங்கள் கேட்கிற பிரச்சனை சரி.
ஓ ஓ
இப்ப உள்ளூருக்குள்ள இந்தியா களவெடுத்தா பிரச்சனை இல்லை.
ஓ
வெளிநாட்டுல களவுக்கு போனோம்னா இன்டர்நேஷனல் கல்லுனா போடுவான்.
ஓ
அப்புறம் அங்க களவுகள், பொய்யுகள், பிரட்டுகள் பிறகு என்று சொல்லி பிரச்சனை.
ஓ ம்
இப்ப உங்களை படி எனக்கு இப்ப நான் மட்டும் மூன்று வழக்கு எனக்கு போலீஸ் சொல்லிக்கிறாங்க.
ஓ என்ன ஓ
ஏற்கனவே அங்க போய் ஆர்டிஓ வீட்டை ரெண்டு சைக்கிளை கூட்டி கொண்டு போயா கொண்டே அங்க வித்து போ
ஐயா, அது பூட்டு இல்லாத சைக்கிள் ஐயா, அதை கொண்டு போய் அவன் பத்திரமா விட்டவன் ஒரு இடத்துல ஒரு சின்ன அப்படி இல்லையே, அப்படி இல்ல.
எங்க விட்டவன் கொண்டே இன்னொரு கடையில விட்டவன் அப்புறம் அந்த சைக்கிளே காசும் பண்ணி கொண்டு போனவன். இப்ப எனக்கு இப்ப நான் விதானி என்று சொல்லி எனக்கு இப்ப ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் உங்களை பிடிக்கிற பிரச்சனை பார்க்க இயலாது, மற்ற கரெக்டர் சர்டிஃபிகேட் தாரேன்னு சொன்னா பொடியன் வர வேணும்.
ஓ அது ச- நீங்க ஓ
அப்ப நீங்கள் தேப்பன் அப்பா வந்து இருந்தோண்டு கரெக்டர் நாங்கள் ஆட்களை கண்ணால பார்க்கணும், அவர் சைன் வைக்க வேணும்.
ஐயா என்ன என்ன இல்லைங்க, இப்ப நீங்க வந்து இப்படி என்னோட கதைக்க என்னோட கதைக்கிற மாதிரி பொடியனோட கதைக்கல ஐயா.
என்ன சேட்டையா கிடக்கு அப்படி ஒரு சண்டித்தனம்.
இல்ல நான் அதுக்காகத்தான் ஐயா, நான் அதுக்காகத்தான் நான் வந்தது.
ஆ ஆ அங்க இல்லையா
நீங்கள் வேண்டது தெரியும் தானே.
எது
இல்ல அது இது என்னண்டா சைனுகள் இல்ல இல்ல அ- அப்ப அப்படி அப்ப- அப்படி இல்ல, அப்படி நான் சும்மா பண்பல என்ன என்ன சொல்லுங்க இப்ப என்ன என்ன சொல்லுங்க நான் என்னன்னா பொடியன் ஒரு தெரியும் தானே, ஒரு சடார் பொடியன், ஒரு சடாரான பொடியன் ஐயா.
இந்த கதையால இருக்கக்கூடாது. சடாரோ மடாரோ இப்ப நான் வந்து கரெக்டர் ஒரு மாதிரி எழுதி தந்தாலும்
ஓ
போலீஸ் வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் தருவானோன்னு நான் தெரியல.
ஓ ஓ
அப்ப நான் வந்து வேணுமெண்டா அதை சும்மா பார்த்துக்கிறது செய்கிறேன்.
ஓ
எங்கே இப்ப பிடிக்கன்
பொடியன் ஐயா வேலையை போட்டான் ஐயா.
அவன் வேற தொழில் ஒன்றுக்கும் போற இல்லையா? அவன் இவனை தட்டை சுத்தி கொண்டு திரியிறான். என்ன வேலை வேலை ரெண்டு ஒன்றும் இல்லை.
இல்ல வேலையை போட்டான். நான் வந்து இப்ப தேங்காய் விடுங்க போறோம். ஓ தேங்காய் விடுங்க போறோம்.
ஆ ரைட் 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 ரெண்டாய்க்கும் அதானே ஏதோ இங்கே வித்துதோ இல்லைன்னா அது ஒன்று.
ஓ தேங்காய் விடுங்க போறோம்.
சரி இதெல்லாம் வேண்டாம்.
நீ இப்ப வெளிநாட்டுக்கு ஐயா அவன் எந்த தம்பியார் பொடியன் ஐயா கூப்பிடுறதுக்கு நிக்கிறான்.
இப்ப எனக்கு என்னண்டா ஆ
சரியோ? இப்ப இப்ப நீங்களும் எங்கட கிராமத்தோட இருக்கிறீர்கள் விளங்குதோ?
இது என்ன வெளிநாட்டு போய் பொடியன் எனக்கு உழைச்சி கொட்ட போறான், உங்களை தானே வாங்க போறான்.
அப்படி இல்லையா ஐயா, இப்போ கிராமத்தின் ஒரு முன்
பொடியன் நடத்தை நான் உறுதிப்படுத்தேன் கிடக்கு, அதுதானே யோசிச்சு கொண்டிருக்கேன்.
அ- அதான் நீங்கள் ஒரு உதவி செய்தீங்களா ஐயா, இந்த ஒரு இதை தந்து உதவி செய்தீங்கன்னு சொன்னா நான் பொடியனை அனுப்பினேன்டா. இங்கே உள்ள பொடிகள் திருந்து பண்ணி நச்சு கொள்ளுங்க.
இப்படி தானே சொல்லி சொல்லி இப்போ அங்கே கனடாக்கு இப்போ போயும் எத்தனை திரும்பி வந்துட்டாங்களே.
ஓ
நீங்கள் என்னத்துல என்ன குதுவால் தேவைப்படாது, எதுக்கு வழியத்தெல்லாம்.
ஓ
ஆனால் இன்றைக்கு எழுத இயலாது.
அதுதான் சரி. ஏன் ஐயா
இன்றைக்கு அவன் எழுதுற அவன் என்னோட நிற்கிறவன் அசிஸ்டன்ட் தான் உதவிக்கு வச்சு அவன் வரே இல்லை வேற எனக்கும் உங்களை பாட்டு குழாவட்டா போகணும், போனோட வந்துட்டது.
ஏய், உங்களால் எழுதிடலாம், நீங்க இந்த படிக்க ம் ம்
மற்ற பின்னே கையா வேற ஆஃபீஸுக்கு ஒரு டைம் இருக்குது.
ம்
எதுக்கும் பொடியன் இல்லாம கரெக்டர் சர்டிஃபிகேட் தர இல்லாத என்னன்றது பொடியனும் பிரச்சனைன்னு நினைக்கிறீர்கள்.
என்ன ஐயா, அப்ப நீங்கள் எழுதி தாங்கணும் ஐயா. அப்ப நீங்கள் என்ன
நான் எனக்கு என்ன நான் சைன் பேப்பர் இல்லாம எழுத நாங்கள் எத்தனை போக மாட்டோம் நிரப்புறது காலம் வாங்கி பின்னேரம் மட்டும் நிரப்பு எழுதுண்டா
ம் அன்றைக்கும் ஒரு ஐசிக்கு ஒரு கடிதம் தாங்கோண்டா எழுதுற புள்ள விரையில, குடும்ப காட்டுக்கு ஒரு லெட்டர் தாங்கோண்டா எழுதுற புள்ள விரையில.
எல்லாம்.
ஆ இத எழுதுற புள்ளைக்கு நீங்கள் எங்கால சம்பளம் கொடுக்குறீங்கன்னு எனக்கு என்ன தெரியாம கிடக்கு.
அது அதுகளெல்லாம் நாங்கள் பார்ப்போம்.
ஆ ஆ அரசாங்கம் கொடுக்குது எழுதுற பிள்ளைகளுக்கு.
நீர் உம்மோட அலுவலை பாருங்க. உள்ள ஒழுங்கா விளக்கா தெரியா எங்களுக்கு கருத்து சொல்ல வந்துட்டீர்.
ஆ கரெக்டர் கரெக்டர் சர்டிஃபிகேட் கரெக்டர் சர்டிஃபிகேட் கேட்டா எழுதுற புள்ள வேற.
ஓ பொடியன் களவட்ட சைக்கிளோடாக பொறுவாரன் போலீஸுக்கு ஒருக்கா அறிவிச்சா தான் மிச்சம் தெரியும்.
ம் உங்களால அந்த எழுதுற புள்ளைகள் பா அதில் வச்சு நல்லா பே காட்டு.
சைக்கிள் ஆட்ட இரவிலோ.
கரெக்டர் சர்டிஃபிகேட் கேட்குறா, கரெக்டர் சர்டிஃபிகேட்.